Yes, good morning and advance happy new year students. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்க்கு நீங்கள் படிக்கிறீங்க. ஸோ அந்த எக்ஸாம் ஹால் அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறப்ப உங்களை நீங்கள் எப்படி கூலாக வச்சுக்கணும் அண்ட் அந்த இடத்துல நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய சில முக்கியமான ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? சரி, நேராக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட adda247 ஆப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே கைட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக நம்மளோட adda247 app இருக்குது. அதோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து தாராளமாக அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? உங்களுக்கு அதுலேயே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக நம்மளோட டெய்லி, மந்த்லி அண்டு இன்னொரு 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு போட போகிறாங்க. சரியா? என்ன பண்ண போகிறாங்க? இயர்லி கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு உங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா job alerts, daily quizzes, subject wise quizzes, magazines, power capsules, notes and articles அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஆப்பில் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக உங்களுக்கு இருக்கும். சரியா? அண்ட் நம்மளோட adda247 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஒரு ஹால் டிக்கெட்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் போகிறீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க, அது TNPSC யில் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எக்ஸாமுக்கு எழுத போகிறீங்க அப்படின்னா first of all hall ticket அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலில் நீங்கள் இருக்கணும். 10 மணி அப்படின்னா 9:30க்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு OMR உடைய ஃபில்லிங் அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். பிளாக் அல்லது blue ball point pen, lead பேனா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பேனாவை மட்டும் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து பேஜரோ, செல்ஃபோனோ, கால்குலேட்டரோ, வாட்சோ, வாட்ச் அப்படிங்கிறப்ப சில எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் வாட்சஸ் அலோவ் பண்ணுறாங்க. ரைட்டுங்களா? வாட்சஸ் அலோவ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதை நீங்கள் அங்கே போனாதான் உங்களுக்கு தெரியும். சம்டைம்ஸ் அலோவ் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது எக்ஸாம் சென்டரை பொறுத்து இருக்குது. ஸோ அப்படி அலோவ் பண்ணாலுமே அனலாக் வாட்சஸ், முள்ளு கடிகாரம் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு சாதா கடிகாரங்கள், டிஜிட்டல் கடிகாரங்கள் அலோடு கிடையாது. ரைட்டுங்களா? டிஜிட்டலாக எந்த ஒரு நம்பர் வந்தாலுமே அது அலோடு கிடையாது. வாட்ச் கட்டிட்டு போங்க, வாட்ச் கட்டிட்டு போகிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் வாட்ச் கட்டிட்டு போயிட்டு அங்கே அலோவ் பண்ணல அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். நீங்கள் எப்போ டைம் கேட்டாலும் உங்களுக்கு டைம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரியா? ஸோ நீங்கள் half an hour one time கேட்டுக்கலாம், 1 hour once time. நீங்கள் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் அட்டன் பண்ணுறப்பையும் நீங்கள் டைம் கேட்டு கேட்டு கூட அட்டன் பண்ணிக்கலாம். சரியா? இது ஒரு மெயினான விஷயம். கால்குலேட்டர், அதாவது watches and ring with built in calculator, calculator இருக்கிற மாதிரி வாட்ச் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதான் மெயின்.
மெமரி நோட்ஸ், அதாவது என்ன சொல்கிறாங்க, பிட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது, புக் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இது எதுவுமே அலௌடு கிடையாது. இதெல்லாம் எங்கே சார் வைக்கணும்? சிம்பிள், அங்கேயே வந்து உங்களுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. சில எக்ஸாம் சென்டர்ஸில் டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. சில எக்ஸாம் சென்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வச்சு நீங்களே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எதையும் அணிஞ்சிட்டு போக வேண்டாம், கோல்டு அதெல்லாம் அணிஞ்சிட்டு போக வேண்டாம். எனக்கு ரூட்டு பார்த்து போகிறதுக்கு ஃபோன் வேணும் அப்படின்னா ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. ஃபோன் திருடுறதெல்லாம் எதுவும் இருக்காது. நம்மள மாதிரி எல்லாருமே ஆஸ்பரன்ஸாக தானே இருப்பாங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது ஒரு மெயினான பாயிண்ட். ஒரு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறப்ப என்னோட ஃபோட்டோ என்ன கிளியராக இல்லை, இப்போ நான் இருக்கேன், என்னோட ஃபோட்டோ வந்து அதில் கிளியராக இல்லை அப்படின்னா நான் என்ன சார் பண்ணிட்டோம்? பேனிக் ஆகக்கூடாது. First of all hall ticket எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை குறைஞ்சபட்சம் 15 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுவீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாலுமே ஹால் டிக்கெட் கிளியராக இல்லை அப்படின்னா இதுதான் என்னுடைய ஃபோட்டோ, நான் இதை தான் அப்லோட் பண்ணேன்னு சொல்லி ஒட்டி அது ஒரு பிளெயின் பேப்பரில் உங்கள் பேரை எழுதி உங்கள் பேர், உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரு இது எல்லாத்தையும் நீங்கள் சைன் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், அதாவது ஒரு குரூப் ஏ குரூப் பி ஆஃபீஸர் கிட்ட, உங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்ச ஆஃபீஸர் கிட்ட நீங்கள் சைன் வாங்கிட்டு கொண்டு போய் அதை என்ன பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய சீஃப் இன்விஜிலேட்டர், எங்க எக்ஸாம் ஹாலில் இருக்கக்கூடிய சீஃப் இன்விஜிலேட்டர் கிட்ட நீங்கள் கொடுக்கணும். அவங்க அங்கே ஒரு அண்டர்டேக்கிங் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்கள் இதில் ஃபோட்டோ ஒழுங்காக இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் ஹாலுக்கு போயிருங்க. உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் ஆன்சர் ஷீட்டை உங்களுக்கு எவாலுவேட் பண்ணுறாங்க. ஆன்சர் ஷீட்டில் ப்ளூ அல்லது பிளாக் பென் தவிர வேற ஏதாவது நீங்கள் கை வச்சிருந்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஷீட்டை எவாலுவேட் பண்ண மாட்டாங்க, இன்வாலிடேட் ஆயிரும். ஏன்னா சம்டைம்ஸ் வேற கலரில் வச்சுருந்தா அது வந்து காசு கொடுத்து இந்த கலரை போட்டதுனால இந்த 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 பையனுக்கு வந்து நிறையா மார்க் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் கான்செப்ட்லாம் பேசுவாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. ஸோ அதர் கலரில் பெண்ணில் எழுதுனீங்கன்னா இன்வாலிடேட் ஆயிரும். பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஆப்ஷனுக்கு மேலே ரைட்டு, உங்களுக்கு வந்து என்ன சப்ஜெக்டோ அதை ப்ராப்பராக வந்து இது போட்டிருக்கணும், எழுதியிருக்கணும், அந்த கோடை இது பண்ணியிருக்கணும், புக்லெட் சீரீஸை வந்து ப்ராப்பராக ஷேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்து deduction of mark. Register number தப்பாக எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மார்க்கை குறைப்பாங்க. அதே மாதிரி புக்லெட் நம்பர் தப்பாக எழுதிட்டீங்கனாலும் உங்களுக்கு மார்க்கை குறைப்பாங்க. ஏன்னா ஓஎம்ஆரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு டெசிக்னேட்டடான ஒரு ஓஎம்ஆர் கொடுத்துருவாங்க. TNPSC பொறுத்த வரைக்கும் இது விஜயராகுல்னா அவனோட ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இன்னொரு ஓஎம்ஆர் உங்களால் கேட்க முடியாது. நம்பரை தப்பாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கை டிடெக்ட் பண்ணிக்குவாங்களே ஒழிஞ்சு பேப்பர் இன்வாலிடேட் பண்ண மாட்டாங்க. இது ஒரு மெயினான ஒரு விஷயம். ரைட்டா? சரி, ரைட்டு. வேற என்ன? அடுத்து ஏதாவது அங்கே போய் நீங்கள் பிட் அடிக்கிறீங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறப்ப ஏதோ பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன் போடப்படும். அதே நாளை பின்ன உங்களை எந்த எக்ஸாமுக்கும் எழுத விடாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சரியா?
ரைட். ஸோ இப்போ இதை பற்றி பேசியாச்சு. OMR ஷீட்டை பற்றி ஒரு தடவை பார்த்துருவோமா? OMR sheet இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. OMR sheet எடுத்துக்கிட்டிங்கன்னா name of the candidate, register number, subject, centre, venue, date and session இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரைட்டுங்களா? சம்டைம்ஸ் இல்லை, இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட ஃபோட்டோ முத கொண்டு பார்த்தீங்கன்னா OMRல இந்த இடத்துல மேலே இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சிஸ்டம். அடுத்து இந்த இடத்துல ஃபில் பண்ணுறப்ப கரெக்டாக ஃபில் பண்ணணும். இது ஒரு மெயினான பாயிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கொஸ்டினோட புக்லெட்டு நம்பரை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக இதை போட மறந்துடக்கூடாது. ப்ரெசன்ட் அப்படிங்கிறத போடணும். இருக்கிறதுலையே ரொம்ப முக்கியமான செக்ஷன் அப்படிங்கிறப்ப இங்கே தான். இது வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுப்பாங்க இதை ஃபில் பண்ணுறதுக்காக. அது என்ன அப்படின்னா, எத்தனை ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணியிருக்கீங்க, எத்தனை ஆப்ஷன் பி சூஸ் பண்ணியிருக்கீங்க, எத்தனை ஆப்ஷன் சி, எத்தனை ஆப்ஷன் டி, எத்தனை ஆப்ஷன் இ. இ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கொஸ்டின்ல எதுவுமே எனக்கு தெரிலப்பா, அதனால நான் இ போடுறேன்ப்பா அப்படின்வாங்க. யாருமே இ ஆப்ஷனை சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு TNPSC யை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. ஓகேவா? TNPSC யை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. ஸோ ஈன்ற அந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சூஸ் பண்ணவே கூடாது. ஓகேவா? ஈன்ற ஆப்ஷன் என்ன பண்ணக்கூடாது, சூஸ் பண்ணவே கூடாது. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏபிசிடியில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் 200 கொஸ்டினையும் நீங்கள் ஆன்சர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எண்ணி என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், இதில் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டாக? இந்த OMRல என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ஏ ஆப்ஷன் வந்து ஒரு 50 ஆப்ஷன், பி ஆப்ஷன் வந்து ஒரு 60 ஆப்ஷன், சி ஆப்ஷன் வந்து ஒரு 40 ஆப்ஷன், டி ஆப்ஷன் வந்து ஒரு 50 ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன்னா அப்போ இங்கே 0 5 0 அப்படி போட்டுரும். ஈக்கு வந்து 0 0 0ன்னு போட்டுட்டு ஃபில் பண்ணிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸாமினர் ஃபில் பண்ணுவார். எக்ஸாமினர் இதை ஃபில் பண்ணுவார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. சைன் போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டு இடத்துல சைன் போடுற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் சைன் போடுவீங்க. Signature of the candidate after the examination over அப்படிங்கிற இடத்துல நீங்கள் சைன் போடுவீங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் தம் இம்ப்ரெஷன் வச்சு சைன் போடுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் வந்து சைன் போடுற மாதிரி இருக்கும். எஸ், மூணு இடத்துல சைன் போடுற மாதிரி இருக்கும். பின்னாடி பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைன் போடுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்மளோட OMR sheet. சரியா? என்னடா ரேண்டமாக சார் வந்து இப்போ இந்த வீடியோ போடுறாருன்னு நினைக்க வேண்டாம். நாளை பின்ன படிக்கக்கூடியவங்களுக்கு இது யூஸ் ஆகும். Adda247ஓட நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 22% தான் ஆஃபர் கொடுப்பாங்க. இப்போ அது 22 வந்து 25 இருந்தது, அதுக்கப்புறம் 27 ஆச்சு. இப்போ 30% ஆஃபரில் இருக்கு உங்களுக்கு. எல்லா பேக்ஸுமே SSC pack, Tamil Nadu mega pack, TNPSC, IB, railway, English மேமோட batch அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே Y553ன்ற கோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பெஸ்ட் ஆஃபர்ஸில் இந்த பேக்ஸை வாங்கிக்க முடியும்.
ஸோ ssc படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் டைமிங். ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்லேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸாம் தான். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக எக்ஸாம் அப்படின்னா நான் படிக்கிறது ஃபஸ்ட் ஹாஃபில் தான் படிக்க முடியும். ஜூன்லேருந்தே எக்ஸாம் ஆரம்பிச்சிருது. ஸோ இது ஒரு பெஸ்ட் டைமிங். Y553ன்ற கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அந்த ஆஃபரை வாங்கிக்க முடியும். அடுத்து அதே மாதிரி தான் இங்கிலீஷ் பேட்சும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய ப்ரைஸஸ் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு மெகா பேக்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3948 ரூபாய்க்கு நீங்கள் Adda247ஓட பிரைம் மெம்பர் மாதிரி ஆயிடுவீங்க. உங்களால் என்ன பண்ணிக்க முடியும், எல்லா கிளாஸஸையுமே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு மெயினான பாயிண்ட். சரியா? ஓகேவா? ஸோ எப்படி வாங்குறது சார், நாங்கள் எப்படி சார் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் இப்போ வந்து காட்டுறேன். சரியா? ஒரு வெப்சைட் இப்போ வந்து ஒரு இதுக்குள்ளே போகிறீங்க, ஆப்புக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுப்போம். சரியா? ஆப்புக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். கூகுள் பிளே ஸ்டோரில் போய் நம்மளுடைய Adda247 ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வெப்சைட் பார்த்துடலாமா? ஸோ வெப்சைட் அப்படிங்கிறப்ப Adda247 247 Tamil அப்படிங்கிறதுக்குள்ளே போகிறீங்க. போயிட்டு இந்த மாதிரி இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் இதுக்குள்ளே போங்க. ஆல் கோர்சஸ்ன்னு இருக்கா, இந்த இடத்துல போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே போய் இந்த இடத்துல ஸ்டேட் எக்ஸாம்ஸ்ன்னு கொடுத்துட்டு தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கணும். இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கோர்சஸுமே அவைலபிளாக இருக்கும். இப்போ நான் வந்து ssc படிக்கணும் இல்லை வந்து தமிழ்நாடு மெகா பேக் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ்நாடு மெகா பேக்கை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணுறப்ப காசு இப்படி தான் காட்டும், அதிகமாக தான் காட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வியூ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு Y553 அப்படிங்கிற என்னோட சீக்ரெட் கோடை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 3948 ருபீஸ்க்கே மெகா பேக்கை உங்களால் வாங்கிக்க முடியும். ஆப் லோட் ஆகுதான்னு பார்க்கலாம், ஒரு நிமிஷம். எஸ், இதான் நம்மளோட ஆப்பு. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி வந்து லாகின் பண்ணி உள்ளே போகணும். நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டா, ஒரு நிமிஷம் இருங்க. ரைட், நான் ஃபஸ்ட் எப்படி லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன். Yes, come on. Yes, sign in with Google இல்லை ஃபோன் நம்பர் எது வேணாலும் பண்ணிக்கலாம். சைன் இன் வித் கூகுள் கொடுக்குறீங்க அப்படின்னா லாகின் ஆகும். இப்போ என்னோடய அக்கௌண்ட் இதுதான், நான் அதுக்குள்ளே கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் இப்படி கேட்கும், ரைட்டா, இப்படி கேட்கும். ஃபோன் நம்பர் வேணால் கொடுத்துக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா விட்டுறலாம். ஆக்சுவலாக கொடுத்ததுக்கப்புறம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இதான் ஃபஸ்ட்டு பேஜாக இருக்கும். இதில் ஸ்டேட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத தொட்டுட்டு தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு போய் தொட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடோட பேஜ் வந்துடும். இதில் நீங்கள் போய் ஸ்டோர் அப்படிங்கிற இடத்துல போய் உங்களுக்கு தேவையான எக்ஸாம்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ தமிழ்நாடு மெகா பேக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா மெகா பேக்குள்ளே போய் இப்படி டச் பண்ணி கீழே பை now கொடுத்து, பை now கொடுக்குறப்ப மோர் ஆஃபர்ஸ் இருக்கும். அதை கொடுத்து எஸ் மோர் ஆஃபர்ஸ் கொடுத்து என்ன பண்ணணும், Y553 அப்படின்னு என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், 3948 ருபீஸ்க்கு குறைஞ்சி போயிடும். ஸோ இப்படி தான் நீங்கள் வாங்கணும். நெக்ஸ்ட் வருஷம் உங்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய வருஷமாக இருக்கணும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ்டு ஹாப்பி நியூ இயர். மறுபடியும் உங்களை அடுத்த வருஷம் நான் சந்திக்கிறேன். Thank you guys, bye, see you all, tata.